வணக்கம்மா. இன்றைக்கி வந்து நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா பருப்பு உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து கடலப்பருப்பையும் துவரம் பருப்பையும் ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஊற வச்சு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து உருண்டைக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த பருப்பு அரைக்கையில் கொஞ்சமாக பெரும் சோம்பு போட்டுக்குவோம். சோம்பு போட்டுட்டு அப்புறமா நம்ம பருப்பை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம கொர கொரப்பாக எடுத்து உருண்டைக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். இதில் என்னென்ன சேர்த்துக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை, பூண்டு, வெங்காயம், தேங்காய், மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். இதெல்லாம் கலந்துக்கிட்டு உருண்டைக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த உருண்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டு எல்லாம் கலந்து உருண்டையை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், உருண்டைக்கு வந்து எல்லாத்தையும் கலந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் நம்ம இதை வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தனியாக வேக வச்சு எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் நம்ம குழம்புல சேர்த்துக்க போகிறோம். முதல்ல வந்து உருண்டையை உருட்டி இட்லி பானையில் எடுத்து வச்சுக்கலாம். உருண்டையெல்லாம் உருட்டி வேக வச்சுக்கிடுவோம். எல்லா உருண்டையும் உருட்டி வச்சுட்டேன். இப்போ வேகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ இதை இட்லி பானையில் வேகிற வரைக்கும் இதை மூடி வச்சுக்கலாம். இப்போ அதுக்குள்ளேயே நம்ம குழம்புக்கு தேவையானதை ரெடி பண்ணிடுவோம். பாருங்கள், இந்த குழம்புக்கு புளி எடுத்திருக்கேன். இதை வந்து நான் அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள்லாம் போட்டுக்குவோம். பாருங்கள், மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுத்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான குழம்பை ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு முதல்ல சட்டியை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி சூடாக ஒட்டி குழம்பு தாளிச்சிக்கலாம். சட்டி சூடாகிடுச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகிடுச்சு. முதல்ல நம்ம வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குவோம். வெந்தயம் சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். குழம்புக்கு வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுருந்தேன், அதை காமிக்கலை. வெங்காயம் தக்காளி குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம். இப்போ வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கி விட்டுக்குவோம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வதங்கினப்புறம் இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம். குழம்பு ஊற்றி வச்சிட்டோம். இப்போ வந்து கொதி வந்துருச்சு பாருங்கள். நல்லா வந்து கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த உருண்டையை போட்டு இறக்கிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா வத்திடுச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், குழம்பு நல்லா வற்றி ஆடை தெரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து உருட்டி வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருண்டையை போட்டு எடுத்துக்கலாம். உருண்டை எல்லாம் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து குழம்புல நல்லா முக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா வந்து உருண்டை போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு கொதித்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் சோம்பு அரைச்சி வச்சுக்கணும். தேங்காய் சோம்பு அரைச்சி வச்சுட்டு அதை போட்டுட்டு குழம்பு இன்னொரு கொதி வர வெட்டி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ மூடி வச்சுக்குவோம். உருண்டை போட்டு இப்போ 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சோம்பு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை குழம்புல சேர்த்துக்கலாம். தேங்காய் சோம்பு சேர்த்துட்டோம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வந்து கொதி வரக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணி போதும். கொதி வந்தது பாருங்கள், கொதி வந்துருச்சு. இந்தளவு கொதிச்சா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நம்ம பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்களும் சமைச்சு செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வணக்கம்.